இந்த மூன்று ஆண்டுகளில் மூவாயிரம் கோடி அளவுக்கு மகளிர் சுய குழுக்களை சேர்ந்த சகோதரிகளுடைய கூட்டுறவு வங்கிகளை நம்முடைய கழக அரசு தள்ளுபடி செய்துள்ளது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் பொழுது ஒரு தேர்தல் முக்கியமான ஒரு தேர்தல் வாக்குறுதியை அளித்தார்கள். கூட்டுறவு வங்கிகளில் ஐந்து சவரன் வரை நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்ற அந்த வாக்குறுதியை அளித்தார்கள். அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் ஆறாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு தங்க நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. கூட்டுறவுத்துறையும் திராவிட இயக்கம் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனின் சுயமரியாதையும் பாதுகாத்தது என்று சொல்லலாம். இன்றைக்கு கூட்டுறவுத்துறை முழுக்க கம்ப்யூட்டரைஸ் செய்யப்பட்டுள்ளது, கணினிமயமாக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலே தமிழ்நாடு அளவுக்கு நெட்வொர்க்கும் மாடர்னைஸ்ட் சிஸ்டமும் உள்ள கூட்டுறவுத்துறை வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை என்று நாம் பெருமையாக கூறிக்கொள்ளலாம். இந்த சிறப்புக்குரிய நிகழ்ச்சியில் பங்கேற்று கூட்டுறவு வார விழாவை முன்னிட்டு வேர்கள், விழுதுகள், சிறகுகள் என்னும் மூன்று சிறப்பான திட்டங்களை தொடங்கி வைப்பதிலும் நூற்றி எண்பது மகளிர் சுய குழுக்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி இரநூறு சகோதரிகள் உட்பட ரெண்டாயிரத்தி எழுநூறு பேருக்கு முப்பத்தி மூணு கோடியே எழுபது லட்சம் அளவிற்கு கூட்டுறவு வங்கிக் கடன் இணைப்புகளை வழங்குவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். என்று சொல்லப்போனால் கூட்டுறவுத்துறையின் சார்பாக துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று நான் பங்கேற்கின்ற முதல் நிகழ்ச்சியை ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக அமைத்து கொடுத்ததற்கு அண்ணன் Periyakaruppan அவர்களுக்கு நான் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் பணியாளர்களுக்கும் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட தேவைகளுக்கும் உதவுகின்ற வகையில் வேர்கள், விழுதுகள் என்ற திட்டங்கள் இங்கே செயல்படுத்தப்படுகின்றன. அதே போல திருநர்களுக்கு உதவிடும் வகையில் சிறகுகள் எனும் திட்டமும் இந்த மேடையிலே இப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த அரங்கத்திலே, விழா அரங்கத்திலே மகளிர் இருக்கிறீங்க, மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க, வணிகர்கள் இருக்காங்க, விவசாயிகள் இருக்கிறாங்க, திருநர்களும் என அனைத்து தரப்பினரும் இருக்கிறாங்க. எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் தத்துவத்தின் அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள கூட்டுறவுத்துறைக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏழை எளிய மக்களை கைதூக்கி விடுவதற்காக நாட்டிலேயே முதல் கூட்டுறவு சங்கம் திருவள்ளூரும், அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டில் நம்முடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் தான் தொடங்கப்பட்டது. கூட்டுறவு சங்கங்களுக்கும் திராவிட இயக்க தலைவர்களுக்கும் மிகப்பெரிய நெருங்கிய தொடர்பு உண்டு. தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஈரோடு கூட்டுறவு வங்கியில் உறுப்பினராக இருந்தார். அதேபோல் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு சின்ன காஞ்சிபுரம் நகர கூட்டுறவு வங்கியில் உறுப்பினராக செயல்பட்டார்கள். அதேபோல் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு திருவாரூர் கமலாம் கமலாம்பிகா நகர கூட்டுறவு வங்கியில் உறுப்பினராக இணைந்தார்கள். இப்படி நம்முடைய திராவிட இயக்க தலைவர்கள் எல்லோருமே கூட்டுறவுத்துறையோடு இணைந்து செயல்பட்டிருக்கார்கள் என்பதே பெரிய மிகப்பெரிய பெருமை.
முத்தமிழ் கலைஞர் அவர்கள் தலைமையிலான கழக ஆட்சியிலும் நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியிலும் கூட்டுறவே நாட்டு உயர்வு என்ற கூட்டுறவுத்துறைக்கும் அந்த துறையினுடைய வாயிலாக தமிழ்நாட்டின் மக்களுக்கும் ஏராளமான திட்டங்கள் உருவாக்கப்பட்டு இன்று அவை சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைந்த இந்த மூன்று ஆண்டுகளில் கூட்டுறவுத்துறை கூட்டுறவுத்துறை மூலமாக செய்த சாதனைகள் சிலவற்றை மட்டும் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக ஏழாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் கடன் அளவு வழங்கி இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. அதேபோல் கூட்டுறவு வங்கிகள் மூலம் கடந்த மூன்று ஆண்டுகளில் மாற்றுத்திறனாளிகள், பெண் தொழில் முனைவோர்கள், கைம்பெண்கள் என கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு ரூபாய் நானூற்றி இருபது கோடி அளவுக்கு கடன் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இதுவரை இல்லாத அளவிற்கு கடந்த மூன்று ஆண்டுகள் மட்டும் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி அளவுக்கு வேளாண் பயிர்க்கடனை கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக நம்முடைய திராவிட மாடல் அரசு வழங்கி இருக்கின்றது. கடன் வழங்குவது மட்டுமல்ல, விவசாயிகள், மகளிர் சுய உதவி குழுக்களினுடைய நிலையை உணர்ந்து பல்வேறு தருணங்களில் அவருடைய கூட்டுறவு கடனை தள்ளுபடியும் செய்ய செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று ஆண்டுகளில் மூவாயிரம் கோடி அளவுக்கு மகளிர் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த சகோதரிகளுடைய கூட்டுறவு வங்கிகளை நம்முடைய கழக அரசு தள்ளுபடி செய்துள்ளது. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் பொழுது ஒரு தேர்தல் முக்கியமான ஒரு தேர்தல் வாக்குறுதியை அளித்தார்கள். கூட்டுறவு வங்கிகளில் ஐந்து சவரன் வரை நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்ற அந்த வாக்குறுதியை அளித்தார்கள். அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் ஆறாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு தங்க நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. மக்களுடன் நேரடியாக தொடர்பில் இருக்கும் துறை என்றால் அது இந்த கூட்டுறவுத்துறை தான். தமிழ்நாட்டில் ரெண்டு கோடியே முப்பது லட்சம் குடும்பங்களுக்கு பிடிஎஸ் திட்டத்தின் கீழ் அத்தியாவசிய பொருட்களை நீங்கள் தான் வழங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. இதற்கு கூட்டுறவு சங்கங்கள் மூலம் செயல்படுகின்ற முப்பத்தி ஐயாயிரம் நியாய விலை கடைகள் எனும் மாபெரும் நெட்வொர்க் தான் இதற்கு முக்கிய காரணம். கூட்டுறவு கூட்டுறவுத்துறையுடைய இந்த நெட்வொர்க் தான் தமிழ்நாடு அரசுடைய மக்கள் நலத் திட்டங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு அடிப்படை காரணமாக இருக்கின்றது. குறிப்பாக கொரோனா காலத்தில் ஊரடங்கு காலம், புயல், மழை, வெள்ளம் போன்ற பேரிடர் நேரங்களில் அத்தியாவசிய பொருட்களை, நிதி உதவிகளை மக்களுடன் அரசாங்கத்தால் உடனுக்குடன் கொண்டு சேர்க்க முடிந்தது என்றால் அதற்கு முக்கிய காரணம் இந்த மகத்தான நெட்வொர்க் தான், இந்த கூட்டுறவுத்துறையினுடைய நெட்வொர்க் தான். பொங்கல் போன்ற பண்டிகை நேரங்களில் அரசினுடைய பரிசு தொகுப்பை நியாய விலை கடைகள் மூலம்தான் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கின்றோம். இந்த பிரம்மாண்ட நெட்வொர்க்கை தமிழ்நாடு முழுவதும் பரவலாக்கியதும் அதனை வலுவாக்கியதும் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் ஒன்றிய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா என்ற நிறுவனத்தை தொடங்கியது. இதன் மூலம் இந்தியா முழுவதும் விவசாயிகளிடம் நெல், கோதுமை முதலான பொருட்களை கொள்முதல் செய்தது. ஒவ்வொரு மாநிலத்திலும் கிடங்குகள் அமைத்தது. ஸ்டாக் செய்து தேவைப்படும் நேரங்களில் அந்தந்த மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசே வழங்கியது. ஒரு கட்டத்தில் தமிழ்நாட்டுடைய தமிழ்நாட்டிற்கு வழங்கப்படக்கூடிய அந்த அரிசியினுடைய அளவு குறைந்தது, மண்ணெண்ணெய் அளவும் குறைந்தது. அந்த சமயத்தில் தான் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் என்ற நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு உருவாக்கினார்கள்.
தமிழ்நாட்டுடைய பல்வேறு இடங்களில் அரிசி ஆலைகளும் கிடங்குகளும் அமைக்கப்பட்டன. விவசாயிகளிடம் இருந்து நேரடியாக நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. நியாய விலைக்கடைகள் ஊருக்கு ஊர் திறக்கப்பட்டது. அதன் பிறகு முத்தமிழர் கலைஞர் அவர்கள் நிறைவேற்றிய திட்டங்களால் தமிழ்நாட்டில் பசியோடு யாருமே இல்லை என்ற வகையில் அனைவருக்கும் உணவுக்கு உத்தரவாதம் செய்யப்பட்டது. இந்த நோக்கத்தின் அடிப்படையில் பார்த்தால் கூட்டுறவுத்துறையும் திராவிட இயக்கம் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனின் சுயமரியாதையும் பாதுகாத்தது என்று சொல்லலாம். இன்றைக்கு கூட்டுறவுத்துறை முழுக்க கம்ப்யூட்டரைஸ் செய்யப்பட்டுள்ளது, கணினிமயமாக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலே தமிழ்நாடு அளவுக்கு நெட்வொர்க்கும் மாடர்னைஸ்ட் சிஸ்டமும் உள்ள கூட்டுறவுத்துறை வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை என்று நாம் பெருமையாக கூறிக்கொள்ளலாம். கூட்டுறவு என்றாலே ஒற்றுமை என்று அர்த்தம். அந்த வகையில் பல்வேறு துறைகளுடைய வளர்ச்சிக்கும் கூட்டுறவுத்துறை பங்களிப்பு செய்து வருகின்றது. முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்திற்கு கூட்டுறவுத்துறை நியாய விலைக் கடைகள் மூலம்தான் உணவு தானிய பொருட்கள் அனுப்பப்படுகின்றன. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் நான் பொறுப்பு என்ற இந்த சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை மூலம் இந்திய ஒன்றியமே திரும்பி பார்க்கின்ற வகையில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்னும் மகத்தான திட்டத்தை அறிமுகப்படுத்தினார்கள். ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பெறுகின்ற இந்த திட்டத்தில் கூட்டுத்துறை கூட்டுறவுத்துறையுடைய பங்களிப்பு மிக மிக முக்கியமானது. ஏனென்றால் கூட்டுறவு வங்கிகளின் வாயிலாக எட்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வழங்கப்படுகின்றது. அது மட்டுமல்ல, மகளிர் உரிமை தொகையை ரெக்கரிங் டெபாசிட்டாக செலுத்தி அதன் மூலம் மகளிர் வட்டியை பெற்று குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு பெரிய அளவிலான தொகையாக பெறுவதற்காக தமிழ் மகள் எனும் திட்டத்தையும் நம்முடைய கூட்டுறவுத்துறை தான் செயல்படுத்தி வருகின்றது. அது மட்டுமல்ல, சிறு சேமிப்பை ஒரு இயக்கமாகவே நம்முடைய துறை மாற்றியிருக்கின்றது. கிராமப்புறங்களில் ஒரு கூட்டுறவு சொசைட்டி வந்துவிட்டால் அது பத்து நேஷனலைஸ்ட் பேங்க் வந்ததுக்கு கிளைக்கு வந்ததற்கு சமம் என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு கிராமப்புற பொருளாதாரத்துடைய முதுகெலும்பாக நம்முடைய கூட்டுறவுத்துறை உள்ளது. சமூகத்துடைய அனைத்து தரப்பினரின் மேன்மைக்காக உழைக்கின்ற கூட்டுறவுத்துறை இன்னும் பல உயரங்களை தொட நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் என்றும் உங்களோடு துணை நிற்பார்கள். இந்த கூட்டுறவு வார விழா சிறக்கட்டும். இங்கே வங்கி கடன் இணைப்புகள் பெற்றுள்ள மற்றும் நலத்திட்டங்களை பெற்றுள்ள அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.